பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இந்து அல்லாதவர் வீட்டுக்கு உங்கள் மகள் சென்றால் அவர்களின் கால்களை உடைத்து விடுங்கள். இது யார் சொல்வது என்று கேட்டால், பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் எம்பி பிரக்யா தாகூர் என்று சொல்லக்கூடியவர். ஒரு கிராமத்தில் வேலை செய்யக்கூடிய குப்பனோ சுப்பனோ அல்ல, இந்திய நாட்டினுடைய முன்னாள் எம்பி. அவர் சொல்லுகிறார், இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தையை பெற்ற, பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு அவர் சொல்கிறார், பெற்றோர்களே, இந்து மதத்தவர் இருக்கிற வீட்டுக்கு உங்கள் பொண்ணு போனால் பிரச்சனை இல்லை, இந்து அல்லாதவர் வேற்று மதத்துக்காரர்கள் வீட்டுக்கு உங்கள் மகள் சென்றால் அவர்களின் கால்களை உடைத்து விடுங்கள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், எவ்வளவு மதவெறியிலே, இந்து மத வெறி என்பதிலே எவ்வளவு வன்மம் கொண்டு இருக்கிறார் என்பதை நீங்கள் அருள் கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இந்து மதத்தில் இருக்கிற சனாதனவாதிகள் எவ்வளவு அறிவியல் வளர்ச்சி ஆனாலும், எவ்வளவு வாழ்க்கையில் முன்னேறினாலும் தங்களுடைய மதவெறி சிந்தனைகளை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இவர் மட்டுமல்ல, நம்முடைய ஜெயேந்திரர் சரஸ்வதி சங்கராச்சாரி அந்த மர்டர் கேஸில் மாட்டினார்ல, சங்கர்ராமன் கொலை வழக்கில், அவர் ஒரு பொது மீட்டிங்கில் சொல்கிறார், பொதுக்கூட்டத்திலேயே சொல்கிறார், அரங்க மீட்டிங் நடக்குது, பெண் குழந்தைகள் பாவ யோனியிலிருந்து பிறந்தவர்கள், பாவப்பட்டவர்கள், அவர்களை மனித ஜென்மமே கிடையாது அப்படிங்கிறார். இது சொல்கிறது சங்கராச்சாரி, இந்து மதத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சங்கராச்சாரி சொல்லக்கூடிய வாக்குமூலம். அது மாத்திரமல்ல, எஸ்.வி. சேகர்னு ஒரு திரைப்பட நடிகர், அவர் ஒரு திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். திரைப்படத்துறையில் ஆண்கள் பெண்கள் எல்லாம் சமமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு துறை திரைப்படத்துறை. அந்த திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் சொல்கிறார், பெண் பிள்ளைகள் வேலைக்கு அனுப்பாதீர்கள், வேலைக்கு செல்லக்கூடிய பெண் பிள்ளைகளெல்லாம் அது எந்த உத்தியோகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அது போலீஸாக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், அரசு வேலையாக இருக்கலாம், எந்த வேலையாக வேணாலும் இருக்கலாம், வேலைக்கு செல்லக்கூடியவர்களெல்லாம் ஒழுக்கம் கெட்டவர்கள் என்று ஓப்பனாக ஒரு பேட்டி கொடுக்குறார், தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறாரு. இப்போ வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் எல்லாம் ஒழுக்கம் கெட்டவர்கள் என்று சொல்லுகிறார். நன்றாக கவனிக்க வேண்டும். ஆணுக்கு பெண் சமம்ங்கிறோம், பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கோம், ஆண்களுக்கு சமமாக பெண்கள் அலுவலகங்களில் திறமையாக பணியாற்றுகிறார்கள்.
நீதிபதியாக இருக்கிறார்கள், காவல்துறையிலே உயர் பொறுப்புகளில் இருக்கிறார்கள், அனைத்து துறைகளிலும் பெண்கள் ஆட்சி செய்கிறார்கள், சரியாக கொடுத்த வேலையை துல்லியமாக சரியாக செயல்படுத்துகிறார்கள். ஏன் ஒரு பெண்ணே இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க, ஏன் குடியரசுத் தலைவராக இருக்கிறாங்க, என்ன கவர்னராக ஏற்கனவே பாத்திமா பிபி அந்த அம்மையார் இருந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அருமை நண்பர்களே, ஒரு நடிகர் அரசு வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களெல்லாம் ஒழுக்கம் கெட்டவர்கள் என்று சொன்ன ஒரு நடிகர் இந்துத்துவவாதி, இந்து மதத்தில் ஆழ்ந்த பற்றுடையவர், இந்து மத சனாதனவாதி, இந்து மத சிந்தனை உள்ளவர். அவர் சொல்கிறார் என்று சொன்னால் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது இப்பன்னு கிடையாது, நீதித்துறையிலே இந்த நிலைப்பாடெல்லாம் இருக்குது. நீதித்துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னால் முத்துச்சாமி ஐயர்னு ஒரு ஐயர் இருந்தார். அவர்கிட்ட ஒரு வழக்கு போகுது. கணவன் தன்னுடைய மனைவி கையை அடித்து உடைச்சிட்றாரு, சுத்தமாக உடஞ்சி போச்சு கை. அப்படி இந்த வழக்கு போகும்போது விசாரணை எல்லாம் பண்ணியாச்சு, அவர் தான் அடித்தார், கணவன் தான் மனைவி அடித்து உடைச்சதுங்கிறதெல்லாம் நிரூபணமாகி போச்சு. இந்த சூழ்நிலையில் அவர் தீர்ப்பு சொல்லணும். ஓப்பன் கோர்ட்டில் தீர்ப்பு சொல்கிறார். யார்? முத்துசாமி ஐயர் நீதிபதி. என்ன சொல்கிறாருன்னா, மனைவி என்பவள் ஆண்களுக்கு உடமையானவர், ஆண்கள் அடிக்கலாம், கையை உடைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நம்முடைய இந்து மதம் என்று இந்து மதத்தில் பெண்களை ஆண்களுக்கு உடமையானவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் பெண்களுடைய கையை கணவன் உடைச்சது தப்பே இல்லை அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். ஆக இந்துத்துவவாதிகள் பெண்களை ஒரு இம்மி அளவு கூட மதிக்கிற நிலையில் இல்லை. நீங்கள் ஐடியில் வேலை பார்க்கலாம், கம்ப்யூட்டர் இயக்கலாம், ராக்கெட்டில் பறக்கலாம், விமானத்தில் போகலாம், வெளிநாடுகளுக்கு போகலாம், லட்சக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கலாம், அதெல்லாம் பெரிய வளர்ச்சி கிடையாதான். இந்து மதத்தில் பெண்கள் அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள், அதுதான் அடிமை என்று வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதைத்தான் நண்பர்களே இந்துத்துவவாதிகள் அன்னைய காலத்திலேருந்து இன்னைய வரலையும் பெண்களை ஒரு சம உயிர், ஆணுக்கு சமம் என்கிற ஒரு உயிராக மதிப்பது கிடையாது, ஒரு போகப் பொருள் அப்படி தான் மதிக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கு முன்னாள் எம்பி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் எம்பி பிராக்யா தாகூர் என்ன சொல்கிறாரு, ஓப்பன் டாக் பண்ணுறாரு, ஓப்பனாக வெளிப்படுத்துகிறாரு. மாற்று மதத்துக்கு சென்றால் அவன் கையை பொண்ணுடைய காலை உடைச்சிரு அப்படின்னு வெளிப்படையாக சொல்லுகிறார் என்று சொன்னால் பெண் சமுதாயம் அவரை கண்டிக்க வேண்டாமா? கண்டிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.